போக்குவரத்துக்கு தகுதியற்ற நாற்பத்தி நான்கு வாகனங்களுக்கு தற்காலிக தடை. ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் உட்பட நாற்பத்தி நான்கு வாகனங்களை சேவையிலிருந்து தற்காலிகமாக அகற்றுவதற்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பகத்தொழுவ பகுதியில் இந்த வாகன சோதனைகள் நடத்தப்பட்டதுடன் அங்கு நூற்றி பதினைந்து வாகனங்கள் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. தரமான மற்றும் பாதுகாப்பான போக்குவரத்து சேவையை பராமரித்தல் மற்றும் வீதி விபத்துக்களை குறைத்தல் என்ற நோக்கத்துடன் நடத்தப்பட்ட இந்த சோதனையின் போது அதிகப்படியான புகை வெளியேற்றம் கொண்ட வாகனங்கள் மற்றும் குறைபாடுகள் மற்றும் செலுத்துவதற்கு தகுதியற்ற வாகனங்கள் தற்காலிகமாக சேவையில் இருந்து அகற்றப்பட்டன. மேலும் இந்த வாகன சோதனையின் போது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டிருந்த உதிரி பாகங்களை அகற்றுமாறு மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சேவையிலிருந்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்ட வாகனங்களில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் உட்பட பதினைந்து பேருந்துகளும் அடங்கியுள்ளன. தற்காலிகமாக இயக்க தடை செய்யப்பட்ட வாகனங்களின் வருடாந்திர வாகன வருமான உத்தரவு பத்திரங்கள் மோட்டார் வாகன ஆய்வாளர்களினால் பொறுப்பேற்கப்பட்டதுடன் வாகனங்கள் பழுதுபார்க்கப்பட்டு இந்த மாதம் முப்பதாம் தேதி வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டு அதே இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் சோதனை செய்யப்பட வேண்டும் என்பதோடு நுவரெலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டாரவின் வேண்டுகோளின் பேரில் மோட்டார் வாகன திணைக்களத்தின் வாயு உமிழ்வு ஆய்வு பிரிவு அதிகாரிகளுடன் இணைந்து திணைக்களத்தின் மோட்டார் வாகன ஆய்வாளர் எம் எஸ் எல் சந்தன பண்டார கண்காணிப்பில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நிகழ்தேன போலீஸ் பொறுப்பு அதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் விராஜ் விதானகே மற்றும் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர்.